1000 இடங்களில் அதிரடி, யாரும் எதிர்பாராத சம்பவத்தை செய்த சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து வந்துள்ள ஒரு மிக முக்கியமான நிகழ்வு தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அன்பின் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இளையோர் படை எழுகவே நாம் தமிழர் வெல்கவே எனும் முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியுடைய இளைஞர் பாசறையோடு மகளிர் மற்றும் மாணவர் பாசறை இணைந்து வரும் மார்கழி 14, அதாவது 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரே நாளில் 1000 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி ஒரு கட்சிக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு குறைந்தது 5 இடங்களிலாவது உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்த வேண்டுவது கட்டாயமாகிறது. எதிர்வரும் 2026 ஆண்டு சட்டமன்ற தேர்தலை வலிமையாக எதிர்கொள்ளவும் கட்சியுடைய உட்கட்டமைப்பை இன்னும் வீரியமாக்கவும் இச்செயல்பாடு முன்னெடுக்கப்படுகிறது. அதனை பேரெழுச்சியாக நடத்தி முடிக்க கட்சியுடைய மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளும் அணியாகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கட்சிக்கு மாவட்டத்துக்கு விதிக்கப்பட்டிருக்கும் குறைந்தபட்ச இலக்கான 5 இடங்களில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்களை நடத்துவதென்றால் அந்த 5 இடங்கள் எவை எவை என்பதை குறித்து அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்தாய்வு செய்து தலைமைக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. 1 10ஆகவும் 10 100ஆகவும் பகைவர் நடுங்கும் படையாகவும் துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவுகளோடு 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வந்துள்ள இந்த அறிக்கை மிக முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒரே நேரத்தில், அதாவது அந்த ஒரே நாளில் 1000 இடங்களில் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துவதை குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.